இங்கே என்னடான்னா, என் தகப்பன் நீதி, என் தகப்பன் உண்மை, என் தகப்பன் வந்து என்ன சொல்கிறது நியாயம், நேர்மை, நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது. அதான் நான் சொல்கிறேனே, எனக்கு அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வச்சு பார்க்குறப்போ, சாலமோனே யார்கிட்ட பேசுகிற நீ? சர்வல்ல தேவன்கிட்ட பேசுகிற, போய் போய் அடிக்கின்னு போறியடா பாவி அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம பார்வையில் வச்சு பார்த்தா, பூதகணையில் வச்சு பார்த்தா எல்லாம் பெருசாக தெரியும். நீங்கள் அந்த பாலியல் வழக்கு ஒன்று வச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா தாவீது பெருசாக தெரிகிறார். என்னடா இது இந்த மாதிரிலாம் அழுது தள்ளிட்டே இருக்கிற யாரோ புது ஆள் புது விசுவாசிக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குது. இது தேவன்கிட்ட பேசுகிற மாதிரி இல்லை. முதல் முறை படிக்கிறப்போ மாம்ச கண்களில் இப்படி தான் தெரிஞ்சுது, என்ன இவன் எப்படி பேசுகிறான் இருந்தாலும், என் தகப்பன் நேர்மையானவர், தகப்பன் உண்மையானவர், தகப்பன் வந்து என்ன சொல்கிறது நீதியானவர். இதில் எதனா ஒன்று சரியாக இருக்குமாடா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு தாவீது ஐயாவுடைய சாய்ஸ் இடரில் உண்டாக்குச்சு? நம்ம இப்படி தானே பேசியிருக்கோம், இப்படி தானே தாவீதை பார்த்துருக்கோம், இப்படி தானே நம்ம மேலே வந்தோம் தாவீதை பற்றி பேசி. இவன் அந்த கோணத்தை எடுத்துட்டான். அதுதான் சொல்கிறது, பசங்க நியாயம் தீர்க்கக்கூடாது, பெற்றோருடைய அந்தரங்க வாழ்க்கையை நியாயம் தீர்க்கிற அணுகிற அனு அதிகாரத்தை கர்த்தர் தரல என்பதற்கு உதாரணம் சாலமோன். இந்த மாதிரி பசங்க வந்து பெற்றோருடைய அந்தரங்க வாழ்க்கையிலே அல்லது பாலியல் சமாச்சாரமோ ஒரு இருபது வயசு வரைக்குமாவது தெரியாமல் இருக்கும். அப்புறம் தெரிய வந்துடும். இருபது வயசு வேணாயே எட்டு வயசுலேயே தெரிய வந்துடும். தெரிய வருமா வராதா? ஆனால் இந்த பிள்ளை அதை அந்த சிந்தையே காட்டல, சிந்தையை அதில் செலுத்தி பேசலை. அது போய் உக்காந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் என் ஜீவனுள்ள நாள் வரைக்கும் தாவீதை நான் நம்பாத ஒரு போதகரனாக இருப்பேன். தாவீதை நம்பக்கூடாது, கர்த்தரை தான் நம்பணும். சொல்கிறேன், நம்பிக்கைக்கு பாத்திரமான மனுஷன்லாம் சொல்ல முடியாது. இது பொம்பளை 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 சாவர வரைக்கும் பொம்பளை. இப்படியெல்லாம் நான் எவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருக்கேன். தாவீது அபிஷேகம்லாம் வச்செல்லாம் எல்லாரும் சந்தோஷப்பட்டீங்க, சந்தோஷமாக சிரிச்சிங்க, நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க, ஃபோன் பண்ணி நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. தாவீது இது மாதிரி நான் கேள்விப்பட்டதில்லை ஐயா, நல்ல மனுஷன் பார்த்தேன், இப்போ தான் கரெக்டாக சொல்கிறீங்க. இந்த மாதிரிலாம் இருந்து இருக்குது பிரசங்கத்தில், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம ஐயா சாலோமோன் இதெல்லாம் எதுக்குள்ளமே போல ஐயா. கர்த்தருடைய வித்து எப்படி இருக்கணுன்றதுக்கு சொல்கிறேன். அவருக்கு ஒரு குமாரனை சிங்காசனம் மேலே தந்தீர். அப்போ இதுதான் வாஸ்தவமான பேச்சு. நான் எதுலேயும் கரப்படல. அந்த ஒரு நல்லா இருக்கிறது ஒரு பீஸு, ரேர் பீஸு, அதுதான் சிங்காசன ஒரு குமாரனை தந்தீர். மற்றவன் எல்லாருடைய விஷயமும் நமக்கு தெரியும் இல்லையா, என்னென்னலாம் பண்ணி வச்சிருக்கான்னு. இவங்க அம்மாவுடைய பொல்யூஷன்ஸ் எல்லாம் மாம்ஸ் பொல்யூஷன் இது. பாத்தியாடா பாத்தியாடா அந்த சிரிக்கு வந்துட்டா இந்த சிரிக்கு வந்துட்டான்னு அப்சலோம் அம்மா சொன்னால் என்ன ஆகுது? ஏற்கனவே அவன் ரணம் அடிபட்ட வீரனை போல இருக்கான். தன் சகோதரி கற்பழிக்கப்பட்டது ராஜா விசாரிக்கல. கடைசியில் பார்த்தான், அகிதோபேல் வேறு ஆலோசனை கொடுக்க அவன் உள்ளே பூந்து பாஞ்சிட்டான். மறுமணி எட்டுக்குள்ள சைனிச்சு சாபத்தை வாங்கிட்டான் அப்சலோம்.